வியாபாரம், தொழில், வேலை போன்ற அமைப்புகளில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வியாபாரத்தில் லாபம் போன்ற விஷயங்கள் நல்லா நடக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டுங்க. மிக மிக முக்கியமாக சட்டப்பூர்வமான வெற்றிகள். ஒரு கேஸ் போட்டிருக்கேன், அது போட்டிருக்கேன், எம்எல்ஏ ஒருத்தர் கேஸ் போட்டிருக்கிறாரு, cheque return case, credit card case, அண்ணன் மேலே கேஸு, தம்பி மேலே கேஸு, அக்கா தங்கச்சினால கேஸு, சொத்தை பிரிச்சுக்கிறதுல கேஸு, குடும்ப கேஸ், ஒய்ஃபை மேலே கேஸ் போட்டிருக்கேன், நான் டைவர்ஸ் கேஸ் போட்டிருக்கேன், இந்த மாதிரியான சட்டப்பூர்வமான போராட்டங்களில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே உங்களுடைய மனசு போலவே ஒரு சுமூகமான தீர்வு, தீர்ப்பு இதெல்லாம் வரக்கூடிய அமைப்புகள் சர்வ நிச்சயமாக உண்டு. எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், எதிர்பாராத அறிமுகங்கள் போன்றவைகள்லாம் இப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அரை மார்க்கு கால் மார்க்கிலே கவர்மெண்ட் வேலையை விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்டர்வியூவில் தான் போய் ச இதாக முடியல, எழுத்து தேர்வுலலாம் ஜெயிச்சிடுறேன், நேர்முக தேர்வில் போயிட்டு பாஸ் ஆகாமல் வந்துட்டேன், இந்த மாதிரியாக அரசு சார்ந்த விஷயங்களில் எதுவும் நல்லா நடக்காமல் இருந்தவங்க, பட்டா கிடைக்க மாட்டேங்குது, அது கிடைக்க மாட்டேங்குது, உரிமை தொகை கிடைக்க மாட்டேங்குது.